நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது இவர் வீட்டில் இல்லை. ஏன் இல்லை, இதுக்கு இவருக்கு எனக்கு சு சும்மா பேச்சு பேச்சுவார்த்தை, நீ வெளியே போன எதுவுமே சொல்லலை. ஆனால் வீட்டில் இல்லை. நானும் வீட்டில் இல்லை, துணியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாரு போல. கேட்டேன், இவரை கேட்டால் அவங்க அம்மா கத்தி வச்சு மிரட்டினாங்க. இவர் என்கிட்ட சொன்னார், கத்தி வச்சு மிரட்டினாங்க.
இப்போ உங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை இல்லை, உங்க அம்மாவால தான் பிரச்சனை.
எங்கள் அம்மாவாலேயே பிரச்சனை இருக்குது மேடம். இவருக்கு எனக்கு என்னன்னா, இவர் பண்ணுறது காசு கொடுக்க மாட்டார்.
என்ன பண்றாரு?
இப்போ ஒரு இடத்துக்கு போனால் எனக்கு ஒரு ஆசை பாசம் எல்லாம் இருக்கும்ல, இங்கே கூப்பிட்டு போனோம் அங்கே கூப்பிட்டு போனோம், எனக்கு ஒரு ஆசை எல்லாம் இருக்கும்ல. அதெல்லாம் எதுவுமே இல்லை. எனக்கு வேலை தான் முக்கியம், நீ எல்லாம் முக்கியம் கிடையாது. எனக்கு பைக்கு முக்கியம், வீடு முக்கியம்.
அப்புறம் அப்புறம் என்னாச்சு? எப்போ பிரிஞ்சிங்க?
நான் பிரிஞ்சது வந்து எப்படி தெரியுமா மேடம், பையனுக்கு ஒரு வயசு இருக்கும் போது பிரிஞ்சாச்சு. இவர் போயிட்டார். அப்போ நான் தனியாக தான் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு எனக்குன்னு ஒரு தேவைன்னு சொல்லிட்டு தான் அப்படின்ட்டு தான் நான் ஒருத்தவங்களை வந்து எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு பிடிச்சவங்கள நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு பிடிச்சவங்கள எடுத்துட்டு நான் வேலைக்கு போகிற சைடில் எனக்கு பழக்கமாச்சு.
அவர் எப்படி பழக்கம்? என்ன வேலைக்கு போன?
அங்கே ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போகும்போது எனக்கு பழக்கமாயிடுச்சு. நான் பேசினேன், அப்படிதான் இருந்துச்சு. யாருக்குமே தெரியாது. ஆனால் எங்கள் அக்காவுக்கு தெரியும், எங்கள் அம்மாவுக்குலாம் தெரியும்.
கல்யாணம் ஆனவரா?
ஆஹா, கல்யாணம் ஆகலை. எங்கள் அம்மாவுக்கு தெரியும். அப்புறம் வந்து நான் அப்படியே இருக்கும் போது சரி இவர் ஏற்கனவே வந்து என்ன வேணாம்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து இது இருக்குது, சரி அதை எடுத்துகிட்டு போயிட்டு டைவர்ஸ் போட்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், டைவர்ஸ் வாங்கிக்கலாம், அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், என் வேலையை நான் பார்த்துக்கலாம்னு சொல்லி நான் தான் மேடம் கொடுத்தேன்.
எதுக்கு கோர்ட்ல கொடுத்தீங்க?
சேர்ந்து வாழணும்னு கொடுத்தேன். இவர் என்ன சொல்லிட்டாரு, நான் இது கூட வாழ முடியாது அப்படின்ட்டாரு. இவர் மட்டும் சைன் பண்ணிட்டு வந்துட்டுன்னு என்கிட்ட சொன்னார் என்னை கூட்டின்னு போகும்போது. ஆனால் நான் போகல, அங்கே எனக்கு பேப்பர் அனுப்பிச்சிருக்காங்க, ஆனால் நான் அங்கே போகல. இவர் மட்டும் போயிட்டு சைன் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னாங்க.
அதுதான் மேம் ரெண்டு ரெண்டு முறை நான் போனோம் சொன்னல, மூணாவது முறை வந்து இப்போ சேர்ந்து வாங்கணும் பாரு, அதுதான் எண்ணில் இருந்தது. ஆனால் வரவே இல்லை மேடம்.
ம் அப்புறம்
அதுதான் மேடம். அதுக்கப்புறம் இவர் வந்து வரல. சரி நம்ம நம்ம போட்டு வாங்கிக்கலாம், நம்ம லைஃப்பை நம்ம பார்த்துக்கலாம், எனக்கு பிடிச்ச வாழ்க்கை எடுத்துக்கலான்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கின்னு பசங்க எங்கள் அம்மா எல்லாம் நாங்கள் ஒரு வீட்டில் தான் இருந்தோம்.
அந்த ஆளோட?
ஆ அவரோட இருந்தோம். எங்கள் அம்மாவுக்கே தெரியும், எங்கள் அம்மாவுக்கெல்லாம் தெரியாமலாம் இல்லை, இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சு என்ன பண்ணா, சரி நீ வந்து டைவர்ஸ் கொடுன்னு சொல்லிட்டு, அதுதான் மெ மெயின் மேட்ரு அந்த வீட்டில் தெரிஞ்சிச்சு. நீ என் வீட்டுக்கெல்லாம் அப்போ கூப்பிட்டு வரல, முன்னாடி நான் போயின்னு வரவும் எங்கள் அம்மா சொன்னாங்க போல், இவனுக்கு தெரிஞ்சிச்சு. என்ன பண்ணா, நீ வந்து பொன்னேரி ஸ்டேஷனில் கோர்ட்டு இருக்குது, அங்கே வந்து எழுதி கொடுத்துட்டு நீ போய் உன் யார் கூட வாழ்கிறதோ வாழ்ந்துக்கோ, பசங்களை மட்டும் என் பொண்ணு மட்டும் என் கையில் கொடுத்துரு, பையனை நீ வச்சுக்கோன்ட்டு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கூப்பிட்றாரே கோர்ட்டு தான் போல, எனக்கு தெரியாது அது கோர்ட்டு அங்கே பொன்னேரிலன்னு சொன்னார். போனேன். அங்கே போனால் அது கோர்ட்டு கிடையாது, அது வக்கீல் ஆஃபீஸ் தான். அந்த ஆஃபீஸில் வந்து கூப்பிட்டு, சரிம்மா உனக்கு வாழ பிடிக்கலையா, அவனுக்கும் பிடிக்கல, நீ பொண்ணு அங்கே குத்துரு, நீ வேறு கல்யாணம் பண்ணின்னு உன் பையனை வச்சுக்கோமான்னு சொல்லிட்டு அப்போ என் கைகிட்ட இருந்து கையெழுத்து வாங்கினேன். முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கிறாரு அதுக்கு. அந்த பேப்பர் அவர்கிட்ட இருக்கும், கேளுங்க.
ம் ம் அப்புறம்?